சுவையான சிக்கன் குழம்பு எனக்கு எப்படி செய்யுதுன்னு வாங்க பார்க்கலாம். இன்னைக்கு வந்து நம்ம குக்கரில் செய்ய போகிறோம். யாரெல்லாம் இன்னும் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். இன்னைக்கு சிக்கன் குழம்பு எப்படி செய்யுதுன்னு குக்கரில் எப்படி செய்ய போகிறோம் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சிக்கன் குழம்பு ஒரு தடவை இப்படி செஞ்சுதான் பாருங்களேன், டேஸ்ட் வந்து நம்மளுக்கு எம்மியாகவும் வரும். ஸோ குக்கரில் எப்படி செய்யுதுன்னு வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து குக்கரில் வந்து எண்ணெய் ஊற்றிக்கணும். நம்ம சிக்கனுக்கு தேவையான எண்ணெய் ஊற்றிக்கணும். எண்ணெய் ஊற்றிட்டு சோம்பு, பட்டை, லவங்கம், ஏலக்காய், பிரிஞ்சி இலை, அன்னாச்சி பூ எல்லாமே போட்டு எண்ணெயில் போட்டு வதக்கணும். வதக்கின பிறகு வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் வந்து நம்ம இந்த அளவுக்கு பொடியாக கட் பண்ணியிருக்கணும். அப்படி செஞ்சு தக்காளி வெங்காயம் பொடியை நல்லா அரைச்சி போட்டிங்கன்னா, கட் பண்ணி போட்டிங்கன்னா உங்களுக்கு கிரேவி நல்லா திக்காக வரும். இப்போ வெங்காயம் நல்லா வதக்கின பிறகு மஞ்சத்தூள் கொஞ்சம் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். மஞ்சத்தூள் போட்ட பிறகு சால்ட்டு ரெண்டு ஸ்பூன் போடுறேன். சிக்கன் குழம்புக்கு தேவையான சால்ட்டு போட்டுட்டு நான் ஸோ நல்லா போட்டு இதை நல்லா வதக்கி விடணும். வெங்காயம் நல்லா வதக்கின பிறகு தக்காளி ஆல்ரெடி நான் குட்டி குட்டியாக கட் பண்ணி நல்லா கொஞ்சம் இந்த லெவலில் கட் பண்ணி வச்சுருக்கேன். கட் பண்ண தக்காளி அதில் போட்டுட்டு நல்லா வதக்குங்க. வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா வதங்கின பிறகு நம்மளுக்கு இஞ்சி பூண்டு சோம்பு ஏலக்காய் போட்டு அரைச்சிருக்கேன். அந்த பேஸ்ட்டை போட்டு நல்லா கலந்துட்டிங்கன்னா நல்லா சுவையான வாசனை கம கம கமன் ரெடி ஆகிடும். இப்போ அதில் சிக்கனை போட்டு வதக்கணும். சிக்கன் ஆல்ரெடி மஞ்சத்தூள் உப்பு போட்டு வாஷ் பண்ணியிருக்கேன். அதை போட்டு வதக்கின பிறகு சில்லி பவுடர் ரெண்டு ஸ்பூன் போடணும். ரெண்டு ஸ்பூன் சில்லி பவுடர் போட்ட பிறகு நெக்ஸ்ட்டு தனியா வந்து ஒரு மூணு ஸ்பூன் போட்டிருக்கேன். காரத்துக்கு ஏற்ற மாதிரி மூணு ஸ்பூன் போட்டிருக்கேன். பெப்பர் ஒரு ஸ்பூன் போடுங்க. நம்ம காரத்துக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு காரம் சேர்த்துக்கோங்க. போட்டு இது நல்லா போட்டு நல்லா வதக்கி விட்ட பிறகு சிக்கனில் இருக்க எண்ணெய் தனியாக பிரிஞ்ச வர அளவுக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்கிக்கோங்க. வதக்கின பிறகு நம்ம இப்படி செய்யும் போது சிக்கனோட குழம்போட வாசம் கம கமன்னு வரும். இந்த மாதிரி கம கமன்னு வரும்போது மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. சிக்கனும் எண்ணெயும் தண்ணியாக பிரிஞ்சு வந்துச்சு பாருங்க. இந்த மாதிரி வந்த பிறகு நம்ம குழம்புக்கு தேவையான தண்ணி ஊற்றிக்கணும். இப்போ நான் ரெண்டு கப்பு தண்ணி ஊற்றிருக்கேன். தேவையான அளவுக்கு ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு குக்கரை போட்டு ஒரு மூணு விசில் போட்டு இறக்கிதான் பாருங்களேன், சுவையான சிக்கன் குழம்பு ரெடி ஆகிடும். உங்களுக்கு ரெண்டு விசில் தேவையோ இல்லை மூணு விசில் தேவையோ உங்களுக்கு ஏற்ற மாதிரி இந்த மாதிரி நல்லா கொதி வந்த பிறகு குக்கரை போட்டு ஒரு ரெண்டு விசில் இல்லை மூணு விசில் போட்டு இறக்கிக்கோங்க. இப்போ நம்மளுக்கு சுவையான சிக்கன் குழம்பு ரெடி. ஸோ இறக்கும் போது கொத்தமல்லி இல்லை கருவேப்பிலை, புதினா வேணும் விரும்புகிறவங்க புதினா போட்டுக்கலாம். எது வேணுமோ போட்டு இறக்கி தான் பாருங்களேன், சுவையான சிக்கன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. எப்படி ஒரு தடவை செஞ்சுதான் பாருங்களேன். சிக்கன் குழம்பு விரும்பாத பிள்ளைங்க கூட கேட்டு வாங்கி திருப்பி சாப்பிடுவாங்க. ஸோ இந்த ரெசிபி உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரெசிபி ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நிறைய ரெசிபிஸ் போடும். என் சேனலுக்கு இது வரைக்கும் சப்போர்ட் பண்ணுற எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் thank you. இதே மாதிரி உங்க சப்போர்ட் எனக்கு எப்பவுமே கொடுங்க. பாருங்க, சுவையான சிக்கன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ சிக்கன் குழம்பை எடுத்து சாப்பாடுல போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டு தான் பாருங்களா. நல்ல டேஸ்டியான சுவையான சிக்கன் குழம்பு ரெடி. இந்த ரெசிபி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்க. நல்ல கிரேவியோட சூப்பராக இருக்கும். நீங்கள் இந்த ரெசிபி உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்படி ஒரு வாட்டி செஞ்சு தான் பாருங்களா, டேஸ்ட்டு ரொம்ப சுவையாக வரும். நம்ம ரைஸோடும் சாப்பிடலாம், தோசை, சப்பாத்தி எது கூட வேணாலும் இந்த சிக்கன் குழம்பு வச்சு சாப்பிட்டு பாருங்க. நல்ல டேஸ்ட்டு எம்மியாக இருக்கும். இந்த வீடியோ ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரெசிபி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி நிறைய வீடியோஸ் போட்டுனே வரேன். என் சேனல் சப்போர்ட் பண்ணிட்டு வாங்க. சிக்கன் குழம்புக்கு தேவையானது எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம்னா சிக்கன் குழம்பு குக்கரில் ஒரு பத்தே நிமிஷத்துல நம்மளுக்கு சிக்கன் குழம்பு ரெடி ஆகிடும். பாருங்க, எந்த அளவுக்கு சிக்கன் நல்லா டேஸ்டியாக வந்திருக்கு பாருங்க. இப்படி ஒரு ட்ரை பண்ணி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி எனக்கு எப்பவுமே சப்போர்ட் பண்ணுங்க. Thank you. Next வீடியோல சந்திக்கலாம்.